எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினொன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் இருபத்தி ஐந்தாவது வருஷம் சதுர்த்தி திதியில் சுவாதி நட்சத்திரம் சுக்லபக்ஷம், அந்த நாளில் சுபமுகூர்த்த நாள், தல்லாகுளம் எதிர் சேவை, உங்களுக்கு கல்லறைகள் எதிர் சேவை. ஸோ அத்தனை ந நன்மைகளும் நிறைந்த நாள். எல்லாத்தையும் விட நாளைக்கு நரசிம்ஹர் ஜெயந்தி. இந்த நாளை ரொம்ப சிறந்த நாள். இத்தனை நல்ல நல்ல நாள் எப்போவுமே கிடைக்காது. ஏன்னா நரசிம்ஹர் ஜெயந்தி அவர் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக ஒரு குழந்தையை கஷ்டப்படுத்தப்படாது அப்படிங்கிறதுக்காக தூணை உடச்சிக்கிண்டு வந்தார். அது வந்துட்டு அந்த வையிட்டு சாயங்கால நேரம், சயன நேரம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில், அதாவது சாயங்காலம் நாலு இருபதுலேருந்து ராத்திரி ஏழு அஞ்சு வரைக்கும் ரொம்ப சிறந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் நன்னா அவருக்கு உங்கள் ஆற்றுல அவர் நரசிம்மர் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய சிலை இருந்தாலும் சரி, முடிஞ்சால் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது முடிஞ்சால் பண்ணுங்கோ. சந்தனம், நல்ல வாசனையான சந்தனம். இந்த மூன்று அபிஷேகம்னாலே மூணு ஏழு அஞ்சு அப்படி தான் பண்ணுவா. இந்த மூன்று அபிஷேகம் இல்லை அஞ்சு அபிஷேகம் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கோ. பால், சந்தனம், பன்னீர் கண்டிப்பான முறையில் வேணும். இந்த அபிஷேகம் மூணு பண்ணுங்கோ. அவருக்கு பாலோ இல்லை வாழைப்பழமோ இல்லை வேறு ஏதாவது பழங்கள், நல்ல வாசனை பூக்கள், அதை எல்லாத்தையும் போட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை, தீபாராதனை கண்டிப்பான முறையில் காமிக்கணும். ஏன்னா அன்னைக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சாந்த ரொம்ப கோபத்தில் இருந்துட்டு உக்கிரகத்தில் இருந்துட்டு சாந்தமான நாள் ரெண்டுமே அன்றைக்கே நடந்திருக்கு. ஸோ அந்த நாளையில் நீங்கள் இவருக்கு சாந்தப்படுத்துகிற மாதிரி பழங்கள், இந்த பால், நல்ல வாசனை பூக்கள், இந்த பன்னீர், சந்தனம், அப்புறம் இந்த ஜவ்வாது பஞ்சக்கற்பூரம் அதெல்லாம் தெளித்து கொஞ்சம் ரொம்ப அப்படியே நம்மளை அறியாமலே ஒரு மாதிரி ஒரு சாந்தம் வரும் பார்த்தீங்களா நம்மளுக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஆற்றுல நீங்கள் பண்ணினீங்கனாக்கா ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் கருணை கடல், அவர் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய பக்தர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன ஆனாலும் தர்மத்தை காப்பாற்றுறதுக்காக அவர் அந்த பாடுபட்டார் இல்லையா. அவ்வளவு வரம் வாங்கியும் ஹிரண்ய கசிபுவை கொன்னார் அவர் இல்லையா, நம்ம மக்களையும் தேவர்களையும் காப்பாற்றுறதுக்காக. ஸோ அதனால நீங்கள் நன்னா வேண்டிட்டு இந்த முடிஞ்சால் உபவாசம் இருங்கோ. ஒரு வேளையாவது நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். அதை கார்த்தால டிஃபன் சாப்பிட்றவா சாப்பிட வேண்டாம். மத்தியானத்துக்கு அப்புறமா ரெண்டு மணிக்கு மேலே ஒரு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணுங்க. சக்கரை பொங்கலோ இல்லை ஒரு திரப்பா பருப்பு பாயசமோ இல்லை பால் பாயசமோ சாஸ்திரத்துக்கு இத்தனை உண்டாக்கி அதை நெய்வேத்தியம் மறுபடியும் நம்ம ஆற்று மனுஷன் எல்லாரும் சாப்பிடுங்கோ. அது ஒன்று பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நான் நன்னா எல்லாமே பண்ணுறேன்னா ரொம்ப வெள்ளன் குட்டு பப்படம் பொரிச்சு பாயசம் வடை தட்டி எல்லாம் பண்ண முடிஞ்சுவா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அவருடைய அப்பேற்பட்ட ஒரு கருணை கடல் பிறந்த ஜெயந்தி அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. ஸோ நீங்கள் நாளைக்கு இந்த மாதிரி பண்ணுங்கோ. அவருடைய காயத்ரி மந்திரம் ஒன்று இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு நா நாளைக்கு சாயங்காலம் ஒரு நாலு இருபதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஜபிக்கலாம். இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. அதுவும் நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப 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 புண்ணியம். அவருடைய காயத்ரி மந்திரம் வாழ்க்கையில் பயம் அப்படிங்கிறதே இருக்கவே இருக்காது. யாராக இருந்தாலும் வந்து பாருடாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு தைரியம் மூட்டும் ஒரு ரொம்ப அழகான ஒரு மந்திரம் அது. அவருடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் அன்னைக்கு அன்னைய தேதி டெய்லி சொல்லிக்கலாம், அது வேறு விஷயம். பட் அன்னைய தேதியில் சாயங்காலம் நாலு இருபதுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ, நூற்றி எட்டு தடவைக்கு மேலே சொல்லிக்கலாம், ஐம்பத்தொரு தடவை சொல்லிக்கலாம். நூற்றி எட்டு தடவை சொன்னால் ரொம்ப புண்ணியம். ஸோ அதனால் இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் தயவு பண்ணி அதை நீங்கள் சொல்லுங்க. காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷணதம்ஸ்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷணதம்ஸ்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹ பிரச்சோதயாத். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷணதம் தம்ஸ்ராய தீமஹி தன்னோ நரசிம்ஹாய பிரச்சோதயாத்.